இன்றைய ராசிபலன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் ஜனவரி மாதம் ஏழாம் தேதி, விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் புதன்கிழமை. யாரை வழிபடலாம்? அரச மரத்தடியில் இருக்கும் விநாயகரை வணங்கி வர அல்லல்கள் நீங்கி நன்மைகள் சேரும். மேஷ ராசி நேயர்களே, மறைமுக தடைகளை வெற்றி கொள்வீர்கள். உடல் ஆரோக்கியம் மேம்படும். குழந்தைகள் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் உண்டாகும். ரிஷப ராசி நேயர்களே, கல்வி சார்ந்த துறைகளில் சாதகமான வாய்ப்புகள் உருவாகும். குடும்பத்தில் கலகலப்பான சூழல் அமையும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். மிதுன ராசி நேயர்களே, குடும்பத்தாரின் ஒத்துழைப்பால் பூர்வீக பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். நினைத்ததை முடிப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். கடகராசி நேயர்களே, நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தெளிவு பிறக்கும். எதிர்பாராத வரவுகள் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்திலிருந்த பிரச்சனைகள் குறையும். சிம்ம ராசி நேயர்களே, கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு பெரிய மனிதர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். வியாபாரப் பணிகளில் பொறுமையை கையாள்வது நல்லது. தொழில் நிமித்தமான பயணங்கள் அதிகரிக்கும். கன்னிராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கிடையே அனுசரிப்பு தேவைப்படும். ஆடம்பரச் செலவுகளை குறைப்பது நல்லது. கடன் சார்ந்த விஷயங்களில் பொறுமையை கடைபிடிக்கவும். துலாம் ராசி நேயர்களே, வீட்டில் மகிழ்ச்சியான சுப நிகழ்வுகள் நடைபெறும். நிலுவையிலிருந்த பணிகளை சிறப்பாகச் செய்து முடிப்பீர்கள். குழந்தைகள் வழியில் சுப காரியங்கள் கைகூடும். விருச்சிக ராசி நேயர்களே, பயணங்கள் மூலம் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவீர்கள். காப்பீடு பணிகள் மூலம் நல்ல ஆதாயம் கிடைக்கும். தனுசு ராசி நேயர்களே, உத்தியோகத்தில் உங்களின் முக்கியத்துவம் மேலோங்கும். பங்கு வர்த்தகத்தில் முயற்சிக்கு ஏற்ப லாபம் கிடைக்கும். உறவினர்களிடம் அனுசரித்துச் செல்லவும். மகர ராசி நேயர்களே, குடும்ப உறுப்பினர்களிடம் அனுசரித்துச் செல்வது அமைதி தரும். நீண்ட நேரம் விழித்திருப்பதை தவிர்த்து ஆரோக்கியத்தை பாதுகாக்கவும். கும்பராசி நேயர்களே, சுபகாரியம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் சாதகமாக முடியும். சமூகப் பணிகளில் இருப்பவர்களுக்கு மேன்மை உண்டாகும். நண்பர்கள் வழியில் நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். மீனராசி நேயர்களே, மேலதிகாரிகள் உங்களுக்கு சாதகமாகச் செயல்படுவார்கள். வழக்குகளில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். பொதுநலச் செயல்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.